இல்லையா? எல்லாருமே மனசுல நினைக்கிறது, அனைவரும் பெற்றோர்ல இருந்து ஆரம்பிச்சு உங்களை பார்க்குற எல்லாரும் சொல்றது ஒரே ஒரு விஷயம் தான், படிங்க படிங்க படிங்க. ஆனா அதுதான் உண்மை. அது படிச்சா மட்டும் தான் முன்னேற முடியும், அதுன்றது உண்மை. ஸோ இதை சொல்லிட்டு இருக்கும்போது தான் உங்க மனசு எங்களுக்கு ஏதோ ஒரு மாறுதல் இருக்காதா, ஒரு பிரேக் இருக்காதா அப்படின்னு எல்லார் மனசுலயும் இருக்கும். So all work and no play makes Jack a dull boy அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு. ஸோ அந்த சேயிங் உட்பட்ட மாதிரி நம்ம அடுத்ததாக போகணும். என்ன போனோம்னா ஸ்போர்ட்ஸ். ஓகே, ஸ்போர்ட்ஸ் போகும்போது நம்ம மனசு மட்டும் திடமா இருக்கே, உடம்பு வலுவாகுதா இல்லையா அப்படின்றப்போ மாண்பு முதல்வர் அவர்கள் நம்மளோட சிஎம் ட்ராஃபி ஆரம்பிச்சாங்க. அந்த சிஎம் ட்ராஃபி ஆரம்பிச்ச நாட்கள் இருந்து இந்த ஆண்டு புதுக்கோட்டை மாவட்டம் நல்லா சாதிச்சிருக்கு. We have gone to 20th rank. இது வரைக்கும் 30,000 இடத்துல இருந்தோ 38,000 இடத்துல இருந்தோ இன்றைய இந்த வருஷம் நம்ம வந்து 20,000 இடத்துக்கு போயிருக்கோம். ஹாக்கி இன்ஃபேக்ட் நம்ம மெடல்லாம் வாங்கியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ்க்கான டெவலப்மெண்ட் நிறைய நடந்திருக்கு. சரி, இது மட்டும் இல்லாமல் உங்களோட அறிவு திறனை வளர்ப்பதற்காக 2022-23 கல்வியாண்டில் எஸ்ஐடிபின்ற ஒரு ப்ரோக்ராம் ஒன்று ஆரம்பிச்சாங்க. ஸ்கூல் இன்னோவேஷன் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம் அப்படின்ற ஒரு ப்ரோக்ராம் ஆரம்பிச்சாங்க மாண்பு முதல்வர் அவர்கள். அது ஆரம்பித்தவுடன் தொடர்ந்து 3 ஆண்டுகளாக நம்மளோட புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஏதாவது ஒரு பள்ளி 3ஆம் இடத்தை பெற்றுக்கொண்டிருக்கு. மிகவும் பெருமையான ஒரு விஷயம். ஆனா ஒரே ஒரு வருத்தம் என்னன்னா, 3 வருஷம் தொடர்ந்து 3ஆம் இடத்திலே இருக்கும். ஸோ அடுத்த ஆண்டாவது நம்ம கண்டிப்பாக முதல் இடத்துக்கு செல்ல வேண்டும் அப்படின்னு ஒரு வேண்டுதல் கொள்கிறேன்.